இன்றைக்கி எங்கள் வீட்டில் சத்து மாவு அரைக்க போகிறோம். இந்த சத்து மாவு வந்து 8 மாத குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர வரைக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியானதும் கூட. நான் வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கிளாஸ் கருப்பு கவுனி அரிசி எடுத்து வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் 8 மாதம் குழந்தைக்கு கொடுக்குறீங்கன்னா இதில் சேர்க்குற ஒவ்வொரு பொருளையுமே தனித்தனியாக அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அலர்ஜி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு கிளாஸ் கேழ்வரகு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கிளாஸ் பாசி பருப்பு, அதே மாதிரி ஒரு கிளாஸ் கருப்பு உளுந்து. இந்த 3 பொருளையும் வந்து நல்லா அயன் கண்டென்ட், கால்சியம் இது எல்லாம் நல்லா இருக்குது. இது வந்து மில்லட்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து திணை எடுத்திருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு வாட்டி அரைக்கும் போது மாற்றி மாற்றி நான் மில்லட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த வாட்டி திணை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் அரைக்கும் போது வரகு, சாமை அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பேன். ஒரு கிளாஸ் வந்து பார்லி ரைஸ் எடுத்திருக்கேன். இது நம்ம சேர்த்து சத்து மாவு அரைக்கும் போது குழந்தைங்களுக்கு வர யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் வந்து சீக்கிரமாக வராது. அதனால தான் நான் ஒரு கிளாஸ் பார்லி எடுத்துகிட்டு இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி கழுவி காய வைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து முளை கட்டணுன்னாலும் நல்லா ஒரு துணியில் போட்டு நைட்டு கட்டி வச்சிங்கன்னா காலையில் நல்லா முளைச்சி வந்திருக்கும். இதெல்லாம் வந்து நல்லா வெயில் அடிச்சிச்சின்னா ஜஸ்ட்டு காய வச்சா போதும். இல்லைன்னா வெயில் இல்லை கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா நல்லா ஒரு பேனில் போட்டு நல்லா அந்த ஹீட்டாக இருக்க வரைக்கும் வறுத்து எடுத்தால் போதும். ஈரப்பதம் போய் அந்த அரைக்கிற பதத்துக்கு வந்தால் போதும். ஒரு சில மில்லட்ஸ்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. அதனால தான் வந்து 8 மாதத்தில் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம மொத்தமாக சேர்த்து சத்து மாவாக அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பொருளும் வந்து அவங்களுக்கு ஒத்துக்குதான்னு பார்க்கணும். லாஸ்ட்டாக கொஞ்சம் டேஸ்ட்டு ஃப்ளேவருக்காக பாதாம் பருப்பு, முந்திரி, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து வறுத்து நான் சத்து மாவோட சேர்த்துருக்கேன். நீங்கள் ரொம்ப 8 மாத குழந்தைங்கன்னா கொஞ்சம் சின்ன ஒரு பீஸ் சுக்கு சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகும். இப்போ நைட்டில் எந்திரிக்கிறாங்க, ஒரு 12 o'clock குழந்தைங்க எந்திரிப்பாங்க. அந்த டைமில் கொடுத்தா கூட அவங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆயிரும் கொஞ்சமாக சுக்கு சேர்த்துக்கிட்டா. இப்போ நான் 2 வயசு குழந்தைக்கு அரைக்கிறதுனால அவனுக்கு ஆல்ரெடி இது எல்லாம் வந்து இந்த பொருள் எல்லாம் ஒத்துக்குது, நல்லா டைஜஷன் ஆகுதுன்றதுனால நான் சுக்கு சேர்க்கல. அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து நம்ம வந்து கொடுக்கும்போது அதோட டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வெல்லம் அந்த மாதிரி நாட்டு சக்கரை அந்த மாதிரி சேர்க்கும் போது அந்த உப்போட டேஸ்ட் வந்து அந்த ஸ்வீட்னஸை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இதை வந்து பெரியவங்களாக இருந்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு பால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த காலத்து அவசர உலகத்தில் வந்து நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் எனர்ஜி ஸ்டாமினா வேணும்னா இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க் குடிச்சிக்கலாம். நான் சேர்த்துருக்க பொருள் எல்லாம் சேர்த்து 1 கிலோவுக்கு வந்திருக்கு. இது வந்து எனக்கு ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் வரைக்கும் தான் வரும். நான் நெக்ஸ்ட் டைம் அரைக்கும் போது ஸ்டாண்டர்டாக வந்து கேழ்வரகு, பாசி பயறு, கருப்பு உளுந்து இதை மட்டும் வச்சுட்டு பார்லியும் சேர்த்துப்பேன். ஏன்னா அது வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். அது மற்ற மில்லட்ஸ்லாம் வேறு வேறு சேர்த்துப்பேன். கம்பு சேர்த்துக்கலாம், சாமை, வரகு, வெள்ளை சுண்டல், மூங்கில் அரிசி இல்லைன்னா சிவப்பரிசி, இந்த மாதிரி வேறு வேறு டிஃப்ரெண்ட்டாக சேர்த்துக்கலாம். கோதுமை கூட சேர்த்துக்கலாம். நட்ஸில் வந்து பிஸ்தா, வால்நட் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எது தேவையோ அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சத்து மாவு அரைச்சி கொடுங்க. உங்கள் குழந்தைங்க ஒரு மாதத்தில் நல்லா 1 கிலோ வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். பெரியவங்களும் குடிக்கலாம். நான் வேறு வேறு சத்து மாவு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.